இருபத்தி ஐந்து ஏழை குழந்தைகளை விமானத்தில் கோவையிலிருந்து சென்னை அழைத்து சென்ற ரவுண்டு டேபிள் அமைப்பு. எளிமை நிலையில் உள்ள குழந்தைகள் இருபத்தி ஐந்து பேரை கோவை, சென்னை, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள ரவுண்டு டேபிள் அமைப்புகள் மற்றும் கோவை ஜெம் மருத்துவமனை இணைந்து இன்று கோவையிலிருந்து சென்னைக்கு விமானத்தில் அழைத்து சென்று மீண்டும் கோவைக்கு அழைத்து வந்து அவர்களை மகிழ்வித்தனர். ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசி என்னும் திட்டம் மூலம் ரவுண்டு டேபிள் இந்தியா அமைப்பு இதுபோன்ற ஏழை குழந்தைகள் விமானத்தில் அழைத்து சென்று அவர்கள் வாழ்வில் நிச்சயம் உயர பறக்க முடியும் என்பதை உணர்த்தி வருகிறது. இம்முறை கோவை ஆக்மி ரவுண்டு டேபிள் நூற்றி முப்பத்தி மூன்று, கோவை பென்டா ரவுண்டு டேபிள் நூற்றி ஒன்று, திருப்பூர் ரவுண்டு டேபிள் நூற்றி பதினாறு, மெட்ராஸ் மெட்ரோ ரவுண்டு டேபிள் தொண்ணூற்றி ஐந்து மற்றும் கோவை ஜெம் மருத்துவமனை இணைந்து இருபத்தி ஐந்து ஏழை குழந்தைகளை விமானத்தில் சுற்றுலா அழைத்து சென்றனர். இந்த சுற்றுலாவின் போது கோவையிலிருந்து அதிகாலை சென்னைக்கு குழந்தைகள் தங்கள் பராமரிப்பாளர்கள் மற்றும் ரவுண்டு டேபிள் அமைப்பினர் தன்னார்வலர்கள் உடன் விமானத்தில் சென்று அங்கிருந்து சென்னை கோளரங்கம் மற்றும் அக்குவாரியம் சென்றனர். அறிவியல் மற்றும் நீர்வளம் பற்றி அங்கு அவர்கள் தெரிந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு ஏரியா தலைவர் ராகுலன் சேகர், மெட்ராஸ் மெட்ரோ ரவுண்டு டேபிள் தொண்ணூற்றி ஐந்தின் தலைவர் வருண் ஆனந்த், கோவை ஆக்மி ரவுண்டு டேபிள் நூற்றி முப்பத்தி மூன்றின் தலைவர் சுபாஷ், திருப்பூர் ரவுண்டு டேபிள் நூற்றி பதினாறின் தலைவர் பார்த்திபன், கோவை பென்டா ரவுண்டு டேபிள் நூற்றி ஒன்றின் தலைவர் குணால் மற்றும் ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசி திட்டத்தின் கன்வீனர் மோகன்ராஜ் வழிகாட்டிகளாக செயல்பட்டனர். இந்த முயற்சி என்பது வெறும் அவர்களை விமானத்தில் அழைத்து செல்வதற்காக ஏற்பாடு செய்யப்படவில்லை. அவர்களின் கனவுகள் பெரிதாக இருக்க வேண்டும், வானளவு உயர வேண்டும் என்ற சிந்தனையும் நம்பிக்கையும் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காகவே இப்படியொரு திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். இந்த சிறுவர் சிறுமியர்கள் கண்களில் நாங்கள் கண்ட மகிழ்ச்சியையும் உற்சாகமும் எங்களுக்கு மன நிறைவை ஏற்படுத்துவதாக அமைந்துள்ளது என இந்த ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசி திட்டத்தின் கன்வீனர் மோகன்ராஜ் கூறினார். ஒவ்வொரு ஆண்டும் ரவுண்டு டேபிள் ஆஃப் இந்தியா சார்பில் முன்னெடுக்கப்படும் இந்த ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசி திட்டம் எங்கள் அனைவரின் மனதில் தனி இடம் கொண்டுள்ளது. வருடம் வருடம் ஏழை குழந்தைகள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவது எங்களுக்கு கிடைத்த நல்ல வாய்ப்பாக பார்க்கின்றோம் என ரவுண்டு டேபிள் ஏரியா தலைவர் ராகுலன் சேகர் கூறினார். மேலும் இந்த அருமையான முயற்சியில் ஜெம் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் பிரவீன்ராஜ் அவர்களின் பங்கு முக்கியமானது. இந்த முயற்சிக்கு அவர் பெரும் ஆதரவு வழங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது பற்றி டாக்டர் பிரவீன்ராஜ் கூறுகையில், மக்களின் ஆரோக்கியமும் சமூகத்தின் நலன் மீது எப்பொழுதுமே ஜெம் மருத்துவமனைக்கு தனி அக்கறை உண்டு. ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசி திட்டத்திற்கு ஆதரவளிப்பது என்பது ஒரு அரிய வாய்ப்பாக பார்க்கின்றோம். இது போன்ற அன்பின் சிறு வெளிப்பாடுகள் இந்த குழந்தைகளின் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக விளங்கும் என்றார்.
கோவை ஆக்மே ரவுண்டு டேபிள் நூற்றி முப்பத்தி மூன்றின் தலைவர் சுபாஷ் பேசுகையில், அனைத்து குழந்தைகளும் இதுபோன்ற மகிழ்ச்சிகரமான தருணங்களை அனுபவிக்க வேண்டும். மேலும் எல்லோர் வாழ்விலும் எல்லாமே சாத்தியமே என்பது குழந்தைகள் உணர இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் நல்ல வாய்ப்பாக அமைந்துள்ளது என கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து கோயம்புத்தூர் ஆக்மே ரவுண்ட் டேபிள்லேருந்து மோகன் பேசுகிறேன். இது வந்து எங்கள் ஏரியா சேர்மன் ரகுலன், இவர் எங்கள் டேபிள் சேர்மன் சுபாஷ். ஸோ நாங்கள் ரவுண்ட் டேபிள் இந்தியாவில் வந்து அஹ், என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து கிளாஸ் ரூம்ஸ் கட்டி கொடுக்குறோம். கோயம்புத்தூர்லேயே நிறையா பஞ்சாயத்து ஸ்கூல்ஸ், கார்பரேஷன் ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் நாங்கள் கிளாஸ் ரூம்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம். டாய்லெட் பாக்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம். நிறைய கம்யூனிட்டி சர்வீசஸ் வருஷம் வருஷம் பண்ணுறோம், எவ்வளோ முடியுமோ பண்ணுறோம். இதில் ஒரு புது இனிஷியேட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசின்னு ஒரு ஈவெண்ட். அதில் வந்து அந்த under privilege kids, government school kids, அவங்களெல்லாம் குழந்தைகள் எல்லாத்தையும் வந்து கூட்டிட்டு சென்னை இல்லைன்னா பெங்களூர் ஏதாவது ஒரு சின்ன ஃப்ளைட் ஜேர்னி மாதிரி போய் அவங்கள ஒரு நாள் அங்கே சுற்றி காமிச்சு, இன்னைக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இருபத்தஞ்சு குழந்தைகள் கூட்டிகிட்டு போயிருக்கோம். அங்கே சென்னையில் போய் பிளானட்டோரியம், அக்வாரியம் அங்கெல்லாம் பார்த்துட்டு அவங்க லஞ்ச் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு. ஃப்ளைட்டில் போகணுங்கிறது நிறைய பேத்துக்கு ஆசையாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு இது ஒரு ஐ ஓப்பனிங் எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நல்லா பண்ணி நல்லா வளர்ந்து அவங்களும் வந்து இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடணுங்கிறதுக்கு இதுக்காக நான் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது நாங்கள் வருஷம் வருஷம் பண்ணலான்ட்டு இருக்கோம். சென்னையிலேருந்து அடுத்த வருஷம் குழந்தைங்க கோயம்புத்தூர் வருவாங்க, இந்த வருஷம் நாங்கள் கூட்டிகிட்டு போன மாதிரி. ஸோ எங்களுக்கு இன்னும் சில டோனர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஜெம் ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு ஒரு பெரிய டோனர், அவங்க எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ கோயம்புத்தூர் ஆக்மே round table one three three, Coimbatore பென்டா ரவுண்ட் டேபிள் அவங்க chairman Kunal one zero one Kunal இருக்காரு. திருப்பூர் round table one one six அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. மெட்ராஸில் Madras metro round table ninety five, இவங்கெல்லாம் நாங்கள் சேர்ந்து பண்ணியிருக்கோம்.
நான் என் பேர் வந்து நவீன். தான் நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இப்போ தான் எக்ஸாம் முடிஞ்சிச்சு. சரி, இன்னைக்கு எங்கே வெளில கூட்டு போகிறோம், ஃப்ளைட்டில் கூட்டு போகிறோம்னு சொன்னாங்க. நாங்களும் வந்தோம். இன்னும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் நான் இது வரைக்கும் போனதே இல்லை. கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃப்ளைட் ஏறும் போது ரொம்பவே பதட்டம் ஆயிட்டேன். அப்புறம் போக போக சரி ஓகே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. திருப்பி அங்கே போய் இறங்கிட்டு நாங்கள் ஃபஸ்ட் இங்கேருந்து போகும்போது சாப்பிட்ருந்தோம். ஃப்ளைட்லேயே சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கே எங்கே போகிறதுன்னு தெரியல. நாங்கள் போயிட்டு அங்கே பஸ்ஸில் போனோம். போயிட்டு ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷன் போனோம். நான் அங்கே போயிட்டு அங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்னென்ன இருக்குது, அதெல்லாம் என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நான் திருப்பி வர வழியில் ஒரு மீன் இதுக்கு போனோம். நான் எந்தெந்த வகையான மீன் இருக்குது, எப்படி எப்படி இருக்குது, அதை எப்படிலாம் பார்க்க முடியும், அந்த மாதிரி இதுக்கு அதெல்லாம் கற்றுக்கிட்டு வந்தோம். நான் கற்றுக்கிட்டு திருப்பி பஸ்ஸில் வரும்போது என்ஜாய்மெண்ட்டோட தான் வந்தோம். திருப்பி அதை முடிச்சுட்டு ரிட்டர்ன் ஃப்ளைட் வரும்போது எந்த பயமும் இல்லை, ஜாலியாக இருந்துச்சு. எனக்கு ஒரு யூ யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு, என்ஜாய்மெண்ட்டாகவும் இருந்துச்சு. Thanks. கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, அப்புறம் பழகிடுச்சு.